நெடில் இரண்டு வகைப்படும் உயிர் நெடில் உயிர்மெய் நெடில் ஒற்றி இரண்டு வகைப்படும் மெய் எழுத்து ஆழ்தெழுத்து அசை எழுத்து ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை அசை இரு வகைப்படும் நேரசை நிறையசை நேரசை குரில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒன்றுடன் சேர்ந்து வந்தாலும் நேரசை ஆகும் நேரசை எடுத்துக்காட்டு ந நம் நாம் நாம் நிறையசை இரண்டு குரில் எழுத்துகள் அல்லது குறிள் நெறி எழுத்துகள் இணைந்து வந்தாலும் அவற்றுடன் ஒற்றை எழுத்து சேர்ந்து வந்தாலும் நிறையசை ஆகும் நிறையசை எடுத்துக்காட்டு கடல் கடல் கடா தலை என்பர் முதல் சீடின் இறுதியிலும் வரும் சீடின் முதலிலும் உள்ள அசைகளை அசைகள் என்பதன் அடிப்படையில் வகைப்படுத்துவர் தலைகள் ஏழு வகைப்படும் அடி இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட சீர்களை கொண்டு வருவது அடி அடி ஐந்து வகைப்படும் அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையாகும் முதல் எழுத்து ஒன்று வர தொடுபது மூனை இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுபது எதுகை இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்று வர தொடுப்பது இறுதி சீர் அல்லது அடையின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் அல்லது முதல் அடியின் பெண்பா ஆசிரியப்பா கலிபா வந்திப்பா பெண்பா செப்பல் ஓசை உடையது ஆசிரியப்பா அகவல் ஓசை உடையது கலிபா துள்ளல் ஓசை உடையது வந்திப்பா தூங்கல் ஓசை உடையது அருநூல்களில் வெண்பாவல் சங்க இலக்கியங்கள் ஆசிரியப்பாவில் அமைந்திருக்கும் பழைய கலித்தொகை கலிப்பாவில் அமைந்திருக்கும்